அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் 2வது வரியும் 10வது இறை வார்த்தையும், பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், விபச்சாரம் செய்வோர், தகாத பால் உறவு கொள்வோர், ஒரு பால் புணர்ச்சியில் ஈடுபடுவோர், திருடர், பேராசையுடையோர், குடி வெறியர், பழி தூற்றுவோர், கொள்ளையடிப்போர் ஆகியோர் இறை ஆட்சியை உரிமையாக்கிக் கொள்வது இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, நீங்கள் ஆவிக்குரிய செயல்களை செய்து வாழாமல் ஊனியல்பின் செயல்களை செய்து வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இறை ஆட்சியில் பங்கு பெற முடியாது, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளவும் முடியாது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாமும் கூட ஆவிக்குரிய செயல்களை செய்து வாழாமல் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிற ஊன் இயல்பின் செயல்களை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் நாமும் இறை ஆட்சியில் பங்கு பெற முடியாது, விண்ணக ராஜ்யத்தின் விருந்திலும் பங்கு பெற முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஊன் இயல்பின் செயல்கள் தூய ஆவிக்கு முரணானது என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஊன் இயல்பின் செயல்கள் கடவுளுக்கு பகையானது என்றும் ஊன் இயல்பின் செயல்களை செய்வோர் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாது என்றும் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 7-8 இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இவ்வாறு ஊனியல்பின் செயல்களை செய்து வாழ்கிற மக்கள் கடவுளுக்கு ஏற்காத ஒரு வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் இரண்டாம் சாவாகிய நரகத்திற்கு செல்வார்கள் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையிலும் புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையிலும் தெளிவாக சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பையும் கடவுளின் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஆவிக்குரிய செயல்களை செய்து வாழும் போதுதான் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், இறை ஆட்சியிலும் பங்கு பெறுவோம். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பையும் கடவுளின் அருளையும் பெற்றுக்கொண்ட நாம் ஆவிக்குரிய செயல்களை செய்யாமல் ஊன் இயல்பின் செயல்களை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசீரை இழந்து வாழ்வோம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் கடவுளுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக நாம் சுடர் விடுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீர். உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் எப்படி வாழ்ந்தால் இறை ஆட்சியில் பங்கு பெற முடியும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.